கவிதை பாடுதே பூங்குயில், கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. கவிதை பாடுது பூங்குயில்தான் கண்ணீர் சிந்துதே. கவிதை பாடுது பூங்குயில் கண்ணீர் சிந்துதே. ஆசை ஆசையாய் பேசிவிட்டு என்னை அழுகவும் வைத்து விட்டாய். ஆசை ஆசையாய் பேசிவிட்டு என்னை அழுகவும் வைத்து விட்டாய். கவிதை பாடுது பூங்குயில் கனவினிலே. கவிதை பாடுது பூங்குயில் தினம் கனவினிலே. ஹாய், ரெண்டு பேர் தான் பாடியிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. Okay, bye.